Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரங்களாக கருதக்கூடிய ரஜினி, கமல், விஜய், அஜித்னு எல்லாத்தையுமே இயக்குன ஒரு பெருமை டைரக்டர் கே எஸ் ரவிக்குமாருக்கு இருக்குங்க. ஷூட்டிங்கை ரொம்ப நாளைக்கு இழுக்காமல் சீக்கிரமாக படத்தை முடிச்சு கொடுத்து தயாரிப்பாளர்களின் இயக்குனர் அப்படின்னு ஒரு நல்ல பேரும் வாங்கி வச்சிருக்காரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா அவர் டைரக்ட் பண்ணுற படங்கள் எல்லாமே மினிமம் கேரண்டிலையாவது ஓடி ப்ரொடியூசருக்கு நல்ல லாபத்தை கொடுக்குங்க. அந்த அளவுக்கு அவரோட படங்கள் எல்லாமே சூப்பராக இருக்கும். கே எஸ் ரவிக்குமார் சரத்குமார் கூட்டணியில் நிறைய படங்கள் வந்திருந்தாலுமே ஒரு முக்கியமான படம் தான் சேரன் பாண்டியன் திரைப்படம். அந்த படத்தை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சேரன் பாண்டியன் படம் நடிச்சிட்டு இருந்த அதே டைமில் தான் கேடி குஞ்சுமோன் ப்ரொடக்ஷனில் பவித்ரனோட டைரக்ட் பண்ண சூரியன் படத்துலையும் நடிச்சிட்டு வந்திருக்காரு சரத்குமார் அவர்கள். சூரியன் படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் நடந்துட்டு இருந்திருக்குங்க. அங்கே காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஷூட் போகுமாமாங்க. அதை முடிச்சுட்டு சரத்குமார் தன்னோட ஓன் காரில் அவரே டிரைவ் பண்ணிட்டு ஊட்டியிலேருந்து கோயம்புத்தூர் வருவாராமாங்க. கோயம்புத்தூரில் சேரன் பாண்டியன் ஷூட்டிங் நைட் ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி காலையில் மூணு மணிக்கு தான் விடுவாராமா கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். திரும்பவும் மூணு மணிக்கு கிளம்பி ஊட்டி போய் காலையில் ஏழு மணிக்கு சூரியன் பட ஷூட்டிங்கில் ஸ்டா கலந்துக்கணுமாமாங்க. அப்படி தூக்கங்கெட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு சரத்குமார் அவர்கள். ஸோ சேரன் பாண்டியன் படத்தில் சரத்குமார் வர சீன்ஸ் எல்லாமே சேர்த்து வெறும் ஆறே நாளில் எடுத்து முடிச்சிருக்காரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள். வெறும் ஆறு நாள் மட்டுமே நடித்ததாலையும் ரெண்டு படத்துலையும் மாறி மாறி தூக்கங்கெட்டு நடிச்சதுனாலையும் சேரன் பாண்டியன் படத்தில் என்ன சீன் நடிக்கிறோம் அப்படின்னு கூட அவர் தெரியாத அளவுக்கு தான் நடிச்சிருக்காரு சரத்குமார் அவர்கள். ஒரு வரியாக படத்தை முடிச்சு படம் தேட்டரில் ரிலீஸும் ஆயிருக்குங்க. எல்லாரும் படத்தை பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிற சமயத்தில் சரத்குமார் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தேட்டரோட பால்கனியில் நின்று தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்திருக்காருங்க. அவரை யார் அவரை பார்க்க வந்தாலும் சரிங்க, அவங்கள கட்டிப்பிடிச்சி ஒரு சின்ன குழந்தை மாதிரி அழுதுருக்காருங்க. அவரோட ஒய்ஃப் வந்து ஏன் இப்படி அழுகுறீங்கன்னு தேத்தி விட்டுருக்காங்க. அதுக்கு சரத்குமார், நான் வெறும் ஆறே ப நாள் தான் இந்த படத்தில் நடிச்சிருந்தேன், இவ்வளோ சீன்ஸ் எல்லாம் நான் நடிச்சேனான்னு கூட எனக்கு தெரியல, ஆனால் என்னைய இந்த படத்தில் ஒரு ஹீரோ மாதிரி ஆக்கிட்டாரு, அந்த அளவுக்கு என்னோட சீன்ஸ் எல்லாமே சூப்பராக எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ எப்பெல்லாம் சேரன் பாண்டியன் படத்தை பற்றி யார் என்ன கேட்டாலும் சரி பேசினாலும் சரி எனக்கு சரத்குமார் தேம்பி தேம்பி அழுதது தான் ஞாபகம் வரும் அப்படின்னு ஒரு பேட்டியில் கே எஸ் ரவிக்குமார் சொல்லியிருக்காருங்க. சேரன் பாண்டியன் படம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படம் உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இது போல் நான் வேறு எந்த படத்தோட ஷூட்டிங் சீக்ரெட்ஸை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நியூஸ் கேதர் பண்ணி அதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.